ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் என்றைக்கு வருது, தைப்பூசம் அன்றைக்கு நம்ம எப்படியெல்லாம் வழிபடலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தைப்பூசம் எப்படி வழிபடுவோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாள் அதுதான் வந்து நமக்கு தைப்பூசமாக நம்ம வந்து கொண்டாடுவோம். ஸோ இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச நட்சத்திரம் வந்து ஒன்பதை காலுக்கு மேலே வந்து பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்பதே காலுக்கு மேலே இருந்து நீங்கள் இரவு வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரனால அன்றைக்கு முழு நாளுமே உங்களுக்கு வந்து தைப்பூசம் தான். ஸோ நீங்கள் வந்து நல்ல நேரம் அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் எது நல்ல நேரமோ பத்தரை டு பதினொன்றரை அது வந்து உங்களுக்கு நல்ல நேரம். அண்ட் அண்ட் முழுவதுமே வந்து இது ரெண்டுமே சேர்ந்து வரனால உங்களுக்கு எது உகந்த நேரமோ அதில் வந்து நீங்கள் பூஜை செய்யலாம். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தைப்பூசம் எதனால் கொண்டாடுவோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்வதி அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட எல்லா சக்தியுமே சேர்ந்து வேல் இருக்குது பார்த்தீங்கன்னா முருகன் கையில் உள்ள வேல். ஸோ அது வந்து முருகனுக்கு படைத்து அன்னைக்கு முருகன் கையில் கொடுத்த நாள் தான் வந்து தைப்பூசம். ஸோ அதனால தான் வந்து நம்ம தைப்பூசம்னு கொண்டாடுறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை எடுத்து தான் போருக்கு சென்று அசுரனை அழித்த நாளும் கூட தான். ஸோ அதுவும் தைப்பூசம் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கும் வள்ளிக்குமே வந்து திருமணம் நடந்த நாள் வந்து தைப்பூசம் அன்றைக்கு தான். ஸோ இந்த மூன்றுமே வந்து அன்றைய தினத்தில் நடந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தைப்பூசம் மிகவும் விசேஷமாக இருக்கும். ஸோ முருகன் கோயில்களில் எல்லா கோயில்கள்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான அபிஷேகங்கள், ஆராதனைகள், தீப தூப ஆராதனைகள், அப்புறம் பிரசாதங்கள் பார்த்திங்கன்னா எல்லா கோயில்களுமே ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ அது வந்து முருகன் கோயிலில் மட்டும் கூட்டமாக இருக்காது. உங்களுக்கு வந்து சிவபெருமான் கோயில்லையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தைப்பூசம் அன்றைக்கு விசேஷமாக இருக்கும். பெருமாள் கோயில்லையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தைப்பூசம் அன்றைக்கு விசேஷமாக இருக்கும். ஸோ அன்றைய தினம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா, நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி எப்பவும் போல் பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வேல் வந்து நிறைய வச்சு வந்து சாமி கும்பிட்றாங்க. வண்டிகளில் சரி, இல்லை கடைகள் ஷாப்ஸில் எங்கேயாவது சரி, இல்லைன்னா வீடுகள்லேயே கூட வேலெல்லாம் வச்சு கும்பிடுறாங்க இப்போ உள்ள இதில். ஸோ வேல் வச்சு கும்பிடணும்னு நினைக்கிறவங்க வேலுக்கு பொட்டெல்லாம் வச்சு அதை நீங்கள் க்ளீன் பண்ணி அதை வச்சு சாமி கும்பிடலாம். அதெல்லாம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து முருகர் படம் இருந்தால் கூட போதும், அதை வச்சு கூட நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். வேல் வந்து புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஷாப்ஸ்லையுமே வந்து மோஸ்ட்லி இந்த வேல் வந்து கிடைக்கிது. ஸோ உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி அழகாக வச்சுக்கலாம். ஸோ வேல் இருந்ததுன்னா அதுக்கு பொட்டு பூவெல்லாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். வேல் இல்லாத பட்சத்துக்கு முருகன் படத்தை நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கு வந்து பொட்டு குங்குமம் சந்தனம் எல்லாமே வச்சு பூ சிவப்பு கலர் மலர் தான் வந்து முருகனுக்கு வந்து உகந்த ஒரு மலர். அது கிடைச்சதுன்னா அதை வாங்கி வைங்க. அது கிடைக்காத பட்சத்துக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வாங்கி வைங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு வந்து நீங்கள் எதுனா ஒரு பிரசாதம் செஞ்சு படைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து பால் பாயசம் இல்லைன்னா பொங்கல், அந்த மாதிரி இனிப்பு சம்மந்தப்பட்டது வந்து செய்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ அது எதுவுமே செய்ய முடியாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெற்றிலை பாக்கு ரெண்டு பழம் அது கூட வச்சுக்கலாம். ஏன்னா முன்னாடி உள்ள காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பிரசாதம் எதுவுமே செய்ய முடியாத பட்சத்துக்கு வெற்றிலை பாக்கும் பழமும் வச்சு வச்சு தான் ஆதி காலத்தில் எல்லாமே வந்து சாமி வந்து கும்பிட்டுருந்தாங்க. அதனால் உங்களால் செய்ய முடிஞ்சால் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வெற்றிலை பாக்கு ரெண்டு பழம் முடிஞ்சால் ஒரு கப் பால் இதை நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டிங்கனாலே ரொம்ப நிறைவாக இருக்கும். ஸோ அன்றைய தினம் காலையிலேருந்து நீங்கள் மாலை வரைக்கும் விரதம் இருந்து சாமி கும்பிட்றது இன்னும் நல்லது. விரதம் வந்து கடும் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. கடும் விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதே மாதிரி வீட்டில் நீங்கள் பிரசாதம் செய்கிற மாதிரி நீங்கள் பக்கத்தில் உள்ள ஆலயத்துக்கும் சென்று பிரசாதம் வந்து நீங்கள் கொண்டு போய் சாமிக்கு வச்சு படித்து பக்கத்தில் உள்ளவங்க யாருக்காவது பிரசாதம் கொடுக்கறது, தானம் பண்ணுறது, இந்த மாதிரி செய்கிறது வந்து அன்றைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நினைத்த காரியம் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தைப்பூசம் அன்றைக்கு வந்து நடக்கும். ஸோ முருகன் கோயிலுக்கு செல்றவங்களுக்கு இது. சிவபெருமான் கோயிலுக்கு செல்றவங்க பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த கணவன் மனைவி இருவருமே வந்து சேர்ந்து சிவபெருமான் ஆலயத்துக்கு செல்றது வந்து அந்த தைப்பூசம் அன்றைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கும். ஸோ அன்றைய தினத்தில் சென்றீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எது செய்ய முடிஞ்சதோ அதை மட்டும் செஞ்சு நீங்கள் அழகாக தைப்பூசத்தை நீங்கள் வந்து அழகாக வழிபடலாம். நிறைய பேர் வந்து பாத யாத்திரையாக வந்து போவாங்க. ஸோ மலை கோயில்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைப்பூசத்துக்கு முந்தின நாள், அதாவது புதன்கிழமை நைட்டே வந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நடக்க ஆரம்பித்து தைப்பூசம் அன்னைக்கு காலையில் வந்து போய் அந்த நடந்துகிட்டே வந்து மலைக்கு மேலே ஏறி அழகாக வந்து முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கும்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye and thanks for வாட்சிங் அண்ட் thank you.